பணம்னா என்ன? பணம் தான் எல்லா தப்புக்கும் காரணம்னு நிறைய பேரு சொல்லி கேட்டிருப்போம். ஆனா அது தவறு. பணம்ன்றது நம்ம கண்டுபிடிச்சதுலயே ரொம்ப முக்கியமான விஷயம். பணம் இல்லனா இப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச புக் இல்லனா சாப்பிட ஒரு ஐஸ்கிரீம் உங்ககிட்ட இருக்கு. இதையெல்லாம் நீங்களே தயார் செய்ய முடியுமா? கண்டிப்பா முடியாதுல்ல. லக்கி, நம்ம கிட்ட பணம் இருக்கு. நீங்க உங்களுக்கு நல்லா வர்ற ஒரு ஸ்பெசிபிக் ஜாப் மட்டும் பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்க பைக் நல்லா ரிப்பேர் பண்ணுவீங்க. அந்த வேலைக்கு பணம் சம்பாதிச்சு அந்த கேஷ் வச்சு மத்தவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு வேணுங்கிற ஐட்டம்ஸ் வாங்கிக்கலாம். பண்ட மாற்று முறை, barter system. பணம் வரதுக்கு முன்னாடி பார்ட்டர் சிஸ்டம்னு ஒண்ணு இருந்துச்சு. ஒருத்தர் கிட்ட அரிசி இருக்கு, இன்னொருத்தர் கிட்ட கோதுமை இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்க. ஆனா அரிசி வச்சிருக்கவங்களுக்கு கோதுமை பிடிக்கலன்னா என்ன செய்யறது? அப்போ அவர் அரிசி வச்சிருக்கவர்கிட்ட நான் கோதுமை வேணுங்கிறவங்க ஒருத்தர் கிட்ட போய் உங்களுக்கு பிடிச்ச பழம் வாங்கிட்டு வந்து தரேன்னு சொல்லி அந்த பழத்தை கொடுத்து அரிசி வாங்குவாரு. இது ரொம்ப கஷ்டமான வேலை. தங்கம் ஏன் சிறந்தது? ஏன்னா தங்கத்தை அவ்வளவு ஈஸியா அழிக்க முடியாது. அது யூனிஃபார்மா இருக்கும். எல்லா தங்கமும் ஒரே மாதிரி இருக்கும். அது ரேர், கிடைக்கிறது கஷ்டம். அதனாலதான் அந்த காலத்துல மக்கள் தங்கம் மற்றும் வெள்ளி மாதிரி மெட்டல்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. நம்மளாம் அதிகமா ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. பணம் கண்டுபிடிச்சதுனாலதான் நம்ம எல்லாராலையும் டீச்சராக, இன்ஜினியராக, டாக்டராகனு ஒவ்வொரு வேலையிலயும் ஸ்பெஷலிஸ்டாக முடிஞ்சுச்சு. சேவிங்ஸ் மற்றும் பேங்க், சேமிப்பும் வங்கியும். பணம் வந்ததுனால நம்மளால ஃபியூச்சருக்காக சேவ் பண்ண முடிஞ்சுச்சு. அந்த சேவிங்ஸ பத்திரமா வைக்க தான் பேங்குகள் வந்தாங்க. நாம நாணயங்களை பேங்க்ல வைப்போம். அதுக்கு பதிலா அவங்க நமக்கு பேப்பர் ரிசிப்ட் கொடுப்பாங்க. அந்த பேப்பரை வச்சே நம்மால பர்ச்சேஸ் பண்ண முடிஞ்சுச்சு. இதுதான் பேப்பர் மணியோட ஆரம்பம். பண வீக்கம் என்றால் என்ன? பேப்பரை யூஸ் பண்ண ஆரம்பிச்சதும் கவர்மெண்ட்டுக்கு புது பணம் அடிக்கிறது ரொம்ப ஈஸியாச்சு. அந்த பேப்பர் மணியை திரும்ப வாங்கி கொடுக்க அவங்க கிட்ட கோல்டு இல்லைன்னா கூட அச்சடிச்சாங்க. ஹிஸ்டரி முழுக்க டாக்ஸ் வசூலிக்கிறத விட கவர்மெண்ட்டுக்கு இது ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. இது பொலிட்டிஷியன்ஸ்களுக்கு நல்லதா இருந்தாலும் மத்த எல்லாருக்கும் இது பேட். ஏன்னா நம்ம பணம் அதோட வேல்யூவை இழந்துச்சு. இதுதான் இன்ஃபிளேஷன், பணவீக்கம்னு சொல்றோம். 20ஆம் நூற்றாண்டுல அமெரிக்கால கவர்மெண்ட் பணத்தை முழுசா அவங்க கண்ட்ரோல்குள்ள கொண்டு வந்ததை பார்த்தோம். முன்னாடி நீங்க டாலர்ஸ் கொடுத்து கோல்டு வாங்க முடிஞ்சுச்சு. அந்த சிஸ்டமுக்கு கோல்ட் ஸ்டாண்டர்ட்னு பேரு. 1913ல அமெரிக்கா ஃபெடரல் ரிசர்வ்னு ஒரு சென்ட்ரல் பேங்க் உருவாக்குச்சு. இது புது கோல்டு இல்லாமையே புது டாலர்ஸ் அச்சடிக்க ஆரம்பிச்சது. 1933ல பிரசிடென்ட் பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் மக்கள் கோல்டு வச்சிருக்கிறத இல்லீகலா ஆக்குனாரு. 1971ல பிரசிடென்ட் ரிச்சர்ட் நிக்சன் மத்த நாடுகள் கூட டாலர்ஸ்க்கு பதிலா கோல்டு மாத்திக்கிறத நிறுத்திட்டாரு. அதுக்கப்புறம் அமெரிக்க டாலருக்கு பின்னாடி வேல்யூ உள்ள எதுவுமே இல்லாம போச்சு. ரிசல்ட் என்ன ஆச்சு? ஃபெடரல் ரிசர்வ் வரதுக்கு 100 வருஷத்துக்கு முன்னாடி கோல்டு விலை $19.39 இருந்துச்சு. ஆனா அது வந்து 100 வருஷம் கழிச்சு கோல்டு விலை $1204.50 ஆச்சு. ஏன் இப்படி ஆச்சு? பணம் அச்சடிக்கிற இந்த பவர் வச்சுக்கிட்டு கவர்மெண்ட் பெரிய வார்ஸுக்கும் நிறைய கவர்மெண்ட் ப்ரோக்ராம்ஸுக்கும் ஃபைனான்ஸ் பண்ண முடிஞ்சுச்சு. இது எல்லாமே நம்ம பணத்தோட வேல்யூவையும் உங்க சேவிங்ஸையும் பலி கொடுத்து தான் நடந்துச்சு. சோ பணம் கெட்டது கிடையாது, அது ஒரு நல்ல டூல்.